அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இந்த பதி பசு பாசம் சொல்கிறாங்களா, அப்படின்னா என்ன? பதி பசு பாசம்னு சொல்கிறாங்களா, அப்படின்னா என்ன?
பதினா கடவுள் இருக்கிற இடம், அது சுழுமுனை. பசுன்னா உடல், பாசம்னா மனசு. இது மூணும் சேர்ந்தது தான் மனுஷன். அப்போ பதினா கடவுள் வாழற இடம். இந்து மதத்தில் கட்டாயமாக குங்குமோ விபூதியோ ஏதோ ஒன்று அந்த இடத்துல வைக்கணும். அதனால் இதுக்கு பேர் பதி, கடவுள் வாழற இடம் பதி. இப்போது கணவனுக்கு மனைவி கிட்ட சொல்லுவோம் பதிபக்தி அப்படின்னுவாங்க. பதிபக்தின்னா என்னது? அது கணவனை கடவுளாக நினைக்கும் போது பதிபக்தின்னு பேர் அது. அதே மாதிரி நம்ம புருவ மையத்தில் தான் கடவுள் இருக்குது, ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மாவுக்கு தான் பொட்டு வைக்கிறோம், குங்குமம் வைக்கிறோம், விபூதி வைக்கிறோம். ஏதோ ஒன்று உன் கை அங்கே பட்டு அந்த உணர்வு உண்டாகிக்கினே இருக்கணும். அன்னாடம் இந்த பொட்டு வைக்கிறதால ஒன்றும் அதுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் உன்னுடைய கை சும்மா போகாது அங்கே. அப்போ ஒரு திருநீர் இடும்போது, ஒரு குங்குமம் இடும்போது, ஒரு பொட்டு இடும்போது இங்கே போயிடும். ஆட்டோமேட்டிக்காக போகும்போது அந்த உணர்வு உண்டாகும். அந்த உணர்வு உண்டாகும்போது நீ சராசரி மனுஷனாக வாழ்வ, இல்லைன்னா கோவப்படுவ, இல்லைன்னா அழுவ ஆரம்பிப்ப. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்ந்து.
ஆத்மா என்ன, ஜீவன் என்ன? ரெண்டுமே ஒன்றா?
ஆத்மா ஜீவன் வேறு, ஆத்மா வேறு.
ஜீவன்.
ஜீவன்ன்றது விந்து. மூலாதாரத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் விந்து இருக்குது. அதுதான் ஸ்தூல விந்துன்னு பேர். அதுக்கு பேர் விந்து, அதுக்கு பேர் ஜீவன். அதே நேரத்தில் இதுக்கு பேர் மூச்சு, இதுக்கு பேர் உயிர். இதுக்கு மேலே இருக்கிற பொருளுக்கு பேர் ஆன்மா. அது எப்படி இருக்குதுன்னா ஒளியும் ஓசையுமா இருக்குது அது. அப்போது இந்த முப்பொருள் சேர்ந்து தான் இயங்குது. இந்த முப்பொருளுடைய தன்மை என்னன்னா, மூலாதாரத்தில் இருக்கிற விந்துக்கு அகாரம்னு பேர். இந்த வயிற்றுல இருந்து உருவாகிற பிராண காற்றுக்கு மகாரம்னு பேர். இந்த உச்சியில் இருக்கிறதுக்கு பேர் உகாரம்னு பேர். இந்த மூணு பொருளும் சேர்ந்து தான் நம்மளை இயங்குது, அகார உகார மகாரம். அதே மாதிரி கால், காலிலேருந்து தலை வரைக்கும் தலை, இந்த மூணு பொருள் சேர்ந்து தான் இயங்குது நமக்கு.
இப்போ முக்தி அடையணும்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன சார் முக்தினா?
முக்தின்னா திருப்பி பிறப்பு இல்லைன்னு அர்த்தம். முக்தி எப்போ அடையும்? மனம் அழிஞ்சிடணும். மனம் இல்லை. மனம் அழிஞ்சவனுக்கு இங்கே என்ன வேலை இருக்குது? இப்போ மனசு இருந்தால் தான் நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம், மனசு இருந்தால் தான் ஒரு வீடு கட்ட போகிறோம், மனசு இருந்தால் தான் வீட்டுக்கு போக போகிறோம். அப்போது மனமே இல்லாதவனுக்கு இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்போ மனம் இல்லாதவன் கடவுளோடு சேரும்போது முக்தி மோட்சம் அடைஞ்சான் அப்படின்னு பேர். இதுக்கு திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார். தலையில் சிவபெருமானுங்கிறார், இடுப்பில் சக்தி இருக்கிறார். ஒரு மனிதன் பார்த்தா தெரிஞ்சதுன்னா வெளிச்சம். ஒரு மனிதன் ஒரு பொருளை பார்த்தா தெரியலன்னா இருட்டு. அப்போது இந்த மூலாதாரத்தில் இந்த இருட்டு பகுதியில் அந்த விந்து இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் போய் நான் மீடியாவில் சொல்லின்னுக்கிறேன், அது என்ன ஆக போதோ தெரியல, வேடிக்கை. அந்த விந்து சுற்றி கீழ்ப்பக்கமாக பார்த்துக்கணும் உட்காந்துங்குது. அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, ஆசனத்துக்கு மேலே 2 விரல் மேலே, கருப்பைக்கு 2 விரல் கீழே, ரெண்டுக்கும் இடையில் அது நிற்கிது. இதை இந்த யோக முறையில் இந்த மூச்சு ஏற்றும் போய் அதுக்கு சூடை தட்டி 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 அதன் தலையில் அது இப்படி இருந்ததை இப்படி திருப்பணும். இப்படி திருப்பும்போது என்ன ஆகுதுன்னா, நீயும் மூச்சுங்கிற அதுவும் மூச்சுங்குது. ஆனால் அது கீழே இருந்ததுன்னா நீ தூங்குவ, அது மூச்சு நிற்கும், அது மூச்சு நிற்கும், நீ தூங்குவ. இது ரெண்டும் நடக்கும் அந்த இடத்துல. அப்போது இதை எடுத்துன்னு மேலே வரணும். அதனால் சொல்கிறார், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாலே என்றார். கண் தெரியாத உட்கார்ந்தாராம் சிவபெருமான். இந்தம்மா கன்னி பொண்ணான். மேலே போனவொன்னு அவர் கண்ணு வந்துச்சான். கண்ணு வந்தவொடனே அந்த அம்மா மயக்கி கல்யாணம் பண்ணிக்கினாராம். ஆனால் பிரிஞ்சு போய் இவ்வளோ காலமாக பிரிஞ்சு போய் இந்த கணவன் மனைவி சேர்ந்துருக்கும்போது இந்த சேர்க்கறதுக்கு பாடுபட்ட மகனை விடுவாங்களா? அந்த மகனை தனக்குள்ளே இணைக்கிறது தான் முக்தி மோட்சம். இப்போ ஔவையாரை சேர்த்துக்கினாங்க, காரைக்கால் அம்மையாரை சேர்த்துக்கினாங்க, அப்பரை சேர்த்துக்கினாங்க, ஞான சம்பந்தரை சேர்த்துக்கினாங்க. இதெல்லாம் எப்படி முக்தி? இறைவனோட கலந்தவங்க பேர் முக்தி. இறைவனை விட்டு உலகத்திலோட வாழறவங்க பேர் அஞ்ஞானி. ரெண்டு தான் நடக்கும்.
இன்னொரு சார், இந்த ஜாதகம் சொல்கிறாங்களே, இந்த ஜாதகம் ஜாதகம் ஜாதகம், இந்த பிளானட் இப்படி இருக்கும்போது நீ பிறந்தனா அப்படி இருப்ப.
ஜாதகம்.
ஸோ இது வந்து விதியா, இதை மாற்ற முடியுமா?
ஃபுல்லாக ஏமாத்துறது. அந்த ஜாதகம் பார்த்தாலாம் எவனுக்கு ஒன்று ஒன்று ஜாதகம் பார்த்து எல்லாருக்கும் நல்லா இருந்தாலும் ஏழையே இருக்க மாட்டாங்க உலகத்தில். ஜாதகம் பார்த்து எல்லாம் நடந்ததுன்னா சாவே இருக்காது உலகத்தில். ஜாதகம் பார்த்து எல்லாம் நடந்ததுன்னா ஒரு கணவன் மனைவி கூட பிரிஞ்சிருக்க மாட்டான். அது ஒரு தொழில், அவன் அதை செய்கிறான். நீ அவனை தேடும் போதே அவன் கணக்கு போடுறான் உன்னை, சரியான பார்ட்டி ஒன்று வருது, போடு காவத்தை அப்படின்னு. ஏன்னா ஜாதகம் பார்த்த காலம் உண்டு. அவங்க எப்படின்னா ஞானத்தோடு ஜாதகம் பார்த்தாங்க. அவங்க சொல்கிற வார்த்தையே பொய்யாவாது. அப்போ அவங்க சொன்னதும் எழுதுனதும் நடந்தது. இன்றைக்கி எல்லாம் காசு கோசம் கம்ப்யூட்டரில் வந்துடுச்ச ஜாதகம், அப்புறம் எங்கேருந்து பேப்பரில் வந்துடுச்ச ஜாதகம், அதில் எங்கே உண்மை இருக்குது? ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா 100 பேருக்கு பொருந்தது. ஆனால் 100 பேர் பிச்சைக்காரனாக தாங்கிறான். அதனால் நான் ஜாதகத்தை எப்பவுமே நம்புறதே கிடையாது. நான் நம்புறது என்ன நம்புவேன், கடவுளை நம்புவேன். இந்த பூமியில் நான் வாழற வரைக்கும் என் வேலை அதுதான்.
சாமி ஒரு கேள்வி சாமி.
சொல்லுங்க சாமி.
நம் சர்க்குரு சொல்வது உண்டு, இங்கே கேள்வி கேட்குறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4வது பாடம் வாங்கி முடிச்சிருக்கணும், அப்பதான் அந்த கேள்வி கேட்கக்கூடிய பக்குவம் வரும்னு சொல்றாரு.
ஆ ஆ ம் ம்
அதோடைய விளக்கம் என்ன சாமி?
அது எதுக்காக சொன்னார்னா, ஆன்மீக அறிவு வேணும்னா அதை பற்றி நம்ம கொஞ்சம் அனுபவிச்சிருக்கணும்.
ஆ. ம். ம்.
அப்போ ஆன்மீக சம்மந்தமாக நம்ம கேள்வி கேட்கணும்னா அந்த அறிவு வேணும்னா முதல்ல ஒரு 3 பாடம் 4 பாடமாவது பண்ணியிருந்தோம்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த புரிதல் வந்திருக்கும். அவங்க வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அனுபவிக்கும் போது அதில் வர சந்தேகங்களை அப்புறம் கேட்டாங்கன்னா அது உண்மையான கேள்வி.
ம்.
நாம் அனுபவிக்க இல்லை, பாடமும் பண்ணலை, ஆனால் எங்கேயோ படிச்சுட்டு எங்கேயோ கேட்டு யார் சொன்னதே கேட்டுட்டு அதை ஒரு கேள்வி எடுத்து வந்து கேட்கும்போது அனுபவம் இல்லாமல் கேள்வி கேட்டு பதில் தெரிஞ்சால் மட்டும் என்ன பண்ணுறது?
ம்.
அப்போ அதுக்கு அந்த இவர் சொன்ன பதிலுக்கு மதிப்பே இல்லாத போயிடும்.
ம்.
ஏதோ போகிற போக்கில் யாரோ பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி ஆகிடும். பார்த்ததுனால அப்படி போயிடும்.
கேட்டில் கொட்டுறது அங்கே கொட்டிடுவாங்க.
அதனால் அவர் என்ன சொன்னார்னா, ஆன்மீக கேள்விகள் கேட்கணும்னா முதல்ல நமக்கு அதை பற்றின அறிவு கொஞ்சமாவது வேணும்.
ம்.
அறிவு வேணும். எப்படி வரும்னா நீ அனுபவிக்கணும். அந்த பாதையில் போய் நடந்து போய் உளுந்து எழுந்து போய் நின்னனா அப்போ உனக்கு அறிவு வந்திருக்கும், அனுபவங்கள் வந்திருக்கும். அந்த அனுபவத்தை வச்சு இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகலான்னு நீ கேளு. அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய பதில் உனக்கு பயன் தரும். அடுத்தடுத்து போகிறதுக்கு உனக்கு வசதியாக இருக்கும். எதையுமே தெரியாமல் ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல ஏதோ ஒரு மேடை கட்சிச்சு ஒரு சேர் கட்சிச்சு மைக் கட்சின்னு பேச ஆரம்பிச்சேன்னா அது வந்து விதண்டாவாதமாக போயிடும். யாருக்குமே பலன் இல்லாத போயிடும்.
அதனால் அதை தெரிஞ்சவங்க கேளுங்க, மற்றவங்க அதுக்காக நான் அப்படி தான் இருந்தார். ஆரம்பத்தில் நெருப்பு மாதிரி இருப்பார், நம்மளை கேட்கவே விட மாட்டார்.
ம்.
இதெல்லாம் ஒரு கேள்வியாடா, அங்கேருந்து இதுக்கெல்லாம் வந்துட்டீங்களாடான்னு.
ஆமா.
ஆனால் இந்த கொரோனாக்கு அப்புறம் என்னாச்சு, நிறைய பேரோட சூழ்நிலையில் அந்த கஷ்ட காலம்லாம் பார்க்கும்போது இவங்க என்ன சொன்னாலும் இந்த முதல்ல இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர மாட்டாங்க.
ம்.
இது வெளியே வந்தால் தானே அவங்க ஞானம் என்னன்னு புரியும். அப்போ என்ன பண்ணார், அப்போ தான் அவர் இறங்குனார். சரி, என்ன சொன்னாலும் இந்த ஞானத்தை பற்றி என்ன பேசினாலும் மக்களுக்கு பிடிபடாது, முதல்ல அவங்க மனசில் இருக்கிற கஷ்டத்துக்கு தீர்க்கறதுக்கான ஒரு வழியை சொல்லுவோம் அப்படின்னு தான் என்ன பண்ணார். அந்த குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் அப்போ தான் பதில் சொல்ல ஆரம்பிச்சார். அதுக்கு முன்னாடிலாம் குடும்ப பிரச்சனை எங்கேயாம்மா வந்த அப்படின்னு தான் கேட்பார்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் இவங்களோட கஷ்டத்தை வெளியே வந்தால் தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயமே புரியும்னு அதுக்கப்புறம் தான் அவர் இறங்கி சொல்ல ஆரம்பித்தார்.
அந்த கஷ்டத்த சொன்னதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து மனத்தெளிவு படிச்சு வந்திருக்காங்க.
தெளிவுபடுறாங்க. மரணத்துக்கு போனவங்களாம் தப்பிச்சு வந்தாங்க மறுபிறவி எடுத்து.
ஆமா. பெரிய குழப்பமே தீர்ந்தது அதுல.
ஆமாம்
அப்பதான் ஆன்மீகத்துக்கு வரணும்.
ஆமாம்
ஆன்மீகம்னா எப்படி அப்படின்ற மாரி ஒரு கேள்வி வந்து, அதுக்கப்புறம் தான் இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னு உள்ள வந்தவங்க நெறைய பேரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல நானும் ஒருத்தன்.
சாவுக்கு அதாவது கஷ்டத்துக்கு ஒரே வழி சூசைட் பண்ணி தற்கொலை பண்ணிக்கிறது தான் அப்படின்ற அளவுக்குலாம் போனவங்களாம் என்னாச்சு, இது வந்து முடிவு இல்லைப்பா, நீ எத்தனை பேர் வைத்தாலும் இதே மாதிரி தற்கொலை பண்ணி தான் சாவ.
ஆமாமாமா. தற்கொலை பண்ண.
ஒன்று தொடங்கிட்டேன்னு சொன்னால் அது தொடர்கதையாக போகும்.
ம்.
மரணம்ன்றது முடிவே இல்லை. நீ உள்ளே வந்ததுக்கு நீ காரணம் இல்லை, வெளியே போகிறதுக்கும் நீ காரணமாயிடக்கூடாது.
ம்.
உன்னை எவன் உள்ளே கொண்டு வந்தானோ அவனே தான் வெளியும் கொண்டு போகணும். மரணம், ஜனனமும் மரணமும் இப்படி தான் நடக்கணும். நீயா போய் அதை கை வச்சேன்னா அது என்றைக்குமே தீராத கணக்காக போயிடும். எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த எண்ணமே மேலோங்கும், திருப்பி திருப்பி அங்கேயே போய் நிற்ப, உன்னால் பிறவின்றதை முடிக்கவே முடியாமல் போயிடும்.
இந்த தான். அதான் நான் குருகிட்ட கேட்கும்போது அதான் சொன்னாரு. நீ சாகும்போது என்ன நினைவோடு சாவுறியோ, அதுதான் உனக்கு அடுத்த அடுத்த இதுக்கு வரும்.
அதை தான் தெளிவாக சொன்னார், அடுத்த பிறவியாக வரும். அப்போ மரண தருவாயில் அந்த வேதனை வெளிச்சத்தோடு போனோம்னா திருப்பி திருப்பி அங்கேயே தான் போய் முடியும், விமோச்சனமே இல்லைன்னாரு. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் புரிதலை வந்து சூசைடுன்றது எவ்வளோ பேர் பாவம், அது தீராத சுமையாக போயிடுமே அப்படின்றது அப்போ தான் புரிய ஆரம்பிச்சது நிறைய பேருக்கு.
ஆமா.
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது மேலோட்டம் சொன்னதில் இவர் விளக்கமாக சொன்னதுக்கப்புறம் தான் நிறைய பேரோட வாழ்க்கையில் அந்த தப்பு இனிமேல் நடக்கவே கூடாது.
பெரிய திருப்பம் தான்.
ஆமாம், நிறைய பேர் வாழ்க்கையால் தான் காப்பாற்றினார் ஐயா. அந்த மாதிரி அவர் பேசுனதுக்கு காரணம் என்னென்னா, அந்த மனம் முதல்ல சீர்படணும். அப்போ மனசில் இருக்கிற சந்தேகங்கள் எது வேணா இருக்கட்டும், நமக்கு வேணா அது சின்னதாக இருக்கலாம், ஆனால் அந்த மனசில் இருக்கிற கேள்வி வந்து அவங்கள உண்டு இல்லாமல் பண்ணும், தூக்கம் இல்லாத பண்ணிடும்.
ஆமா.
அதை வந்து சர்வசாதாரணமாக விட்டுற முடியாது. அப்போ அந்த கேள்விக்கான விடைகளை சொல்லிட்டா அன்னிலேருந்து அவங்க நிம்மதியாகிடுவாங்க, அவங்க அடுத்த வழி எடுத்துன்னு போயினே இருப்பாங்கன்றதுக்காக தான் ஐயா வந்து இவ்வளோ விஷயங்கள் சொன்னார். அப்போது பொதுமக்களுக்கு மனசில் இருக்கிற குறைகள் தீர்ந்தால் தான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் ஆன்மீக வாழ்க்கையில் வந்துட்டோம்னா உனக்கு கொஞ்சமாவது அதை பற்றி அனுபவம் வேணும். அனுபவம் வந்ததுக்கப்புறம் ஆன்மீகத்தை பற்றி கேளு, அப்புறம் நான் சொல்கிறேன், அப்போ தான் நான் சொல்கிறதும் உனக்கு புரியும் அப்படின்றது தான் ஐயாவோட தத்துவம் சாமி.
ம். சரி சார்.
ம்.